வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரில் இருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
உள்ளமே உதவும் கரமாய் இரு எனும் தலைப்பில் என் மரபு கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உள்ளமே உதவும் கரமாய் இரு. தன்னலமே என்றும் எண்ணாமல் தன்னலமின்றி என்றென்றும் அன்பு பண்பு கருணையோடு அனைத்தும் உள்ள உளமாவீர். மண்ணில் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போவதும் இங்கில்லை. உன்னில் உன்னை உணர்ந்து பாரு, உளமே உதவும் கரமாயிரு. உள்ளுவதெல்லாம் உயர்வுற நல்லதெல்லாம் நலமுறும். எவ்வுயிரும் தம் உயிராய் எண்ணு என்றும் ஏற்றமாக செயல்படுவாய் நன்கு. உள்ளும் புறமும் ஒன்றாயிரு, உளமே உதவும் கரமாயிரு. உற்றுழி உதவியும் ஒருபொருள் கொடுத்தும் நட்புடன் அங்கே நனிசொல் நல்கியும் நற்செயல் செய்வாய் நன்கு. உளமே நட்புடன் நலமாய் உதவு. இயற்கை இடரால் செயற்கை போரால் துயர்படும் துயரனை துடைக்கும் மனமாய். இயற்கை இடரால் செயற்கை போரால் துயர்படும் துயரனை துடக் துடைக்கும் மனமாய் முயன்று முனைவாய் நல் உளமே உதவும் முகமாய் கரமாய் இருப்பாயே. உளமே உள்ளே உன்னை பாரு, உளமாய் தெளிவாய் தெளிந்து காணு. உள்ளம் அறிந்து உதவும் கரமாயிரு, உளமே உள்ளவாறு சுகமே சுகிப்பதைப்பாரு. மனமே உடையவர் மனிதர் என்பார், மனிதம் புனிதம் இனிதாய் மொழிவார். மனமே உடையவர் மனிதர் என்பார், மனிதம் புனிதம் இனிதாய் மொழிவார். உளமே உதவிடும் குணமாய் உள்ளதுவாய், உளமாய் உதவும் கரமாய் இருந்திடுவாய். உதவும் கரமாய் உளமேதாம் என்றும் இருப்பது உயர்வுறும். இதமாய் துன்ப சூழலியே இதயம் ஒன்றி நீக்கித்தாம் பதமாய் காத்தல் நலமுறுமாம், பதிவாய் உள்ளம் மகிழ்வுறுமாம். உதவும் கரமாய் உளமே இரு, உள்ளும் புறமும் ஒன்றாயிரு. உளமே உளமே உளமாக உதவும் கரமாய் உளவிடுவாய். நலமே நலமாய் நலமாக நன்றே நன்று செய்திடுவாய். உளமே உதவும் கரமாக உன்னில் உன்னை வைத்திடுவாய். உலகே உனது செயலாலே உவந்து போற்றி வாழ்த்திடுமாம். உளமே உதவும் கரமாக உன்னில் உன்னை வைத்திடுவாய். உலகே உனது செயலாலே உவந்து போற்றி வாழ்த்திடுமாம். உயர்வர உளநலம் உடையவர் உளத்தினில் உறைபவர். துயர்படு துயரனை துடைப்பவர் தோழமை உறவினர். அயர்வினை அகற்றிட அமைபவர் அகத்தினில் நிறைபவர். உயர்வர உளநலம் உடையவர் உளத்தினில் உறைபவர். துயர்படு துயரினை துடைப்பவர் தோழமை உறவினர். அயர்வினை அகற்றிட அமைபவர் அகத்தினில் நிறைபவர். உயர்வர உதவும் கரமாய் இருப்பவர் உயர்பவர். உயர்வாய் நிறைவாய் உளமாய் உலகில் நிலைப்பவர்.
உயர்வர உதவும் கரமாய் இருப்பவர் உயர்பவர். உயர்வாய் நிறைவாய் உளமாய் உலகில் நிலைப்பவர். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையான ஒரு மரபு கவிதையோடு இணைந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. அதற்கு விமர்சனமே தேவையில்லை என்றாலும் மனமுடையவன் மனிதன் என்று குறிப்பிட்டு தன்னலம் எண்ணாமல் உதவ வேண்டும், எவ்வுயிரையும் தன்னுயிராக நினைக்க வேண்டும், எங்களால் முடிந்த நற்செயல்களை செய்ய வேண்டும் என்று கண் கவிதையிலே தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. உள்ளமே உதவும் கரம்.